நெல்லிக்காயில் அவ்வளோ health benefits இருக்குங்க. அந்த நெல்லிக்காவை எப்படி கொடுத்தாலும் உங்கள் வீட்டில் இருக்கவங்க சாப்பிட மாட்டாங்களா, இந்த மாதிரி ஒரு துவையலாக வந்து மாற்றி கொடுத்துருங்க. அவங்க எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிட்டுடுவாங்க. இதை வந்து சுட சுட சாதத்தில் கொஞ்சமாக நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது நீங்கள் கோல்டு இருக்கப்போ கூட தாராளமாக வந்து எடுத்துருக்கலாம். நம்ம சேனல்லே வந்து நெல்லிக்காய் ரசம் வந்து வச்சுருக்கோம். அந்த வீடியோவுமே வந்து பாருங்கள். உங்களுக்கு வந்து நல்ல கோல்டு இருக்குன்னா இந்த மாதிரி வந்து நெல்லிக்காய் ரசம் வச்சு குடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கோல்டு வந்து சரியாயிடும். இப்போ இந்த நெல்லிக்காயை வச்சு ஒரு சூப்பரான thuvayal வந்து செய்ய போகிறோங்க. இந்த துவையலோட டேஸ்ட் எல்லாத்த விட மாறுதலாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை இட்லி தோசை கூட வந்து தொட்டுக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு வானல் எடுத்து நல்லெண்ணெய் வந்து விட்டு சூடு பண்ணிக்கலாம். சூடானதுக்கப்புறமா இப்போ நான் சொல்கிற எல்லாத்தையுமே இந்த ரேஷியோலவே யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம், ஒரு ஸ்பூன் வந்து கடுகு, இது ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கணுங்க. உளுந்தும் கடலைப்பருப்பும் வந்து ரெண்டு ரெண்டு ஸ்பூன் வந்து எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் நிறைய குவான்டிட்டியில் வந்து செய்கிறீங்கன்னா கடுகையும் வெந்தயத்தையும் ஈக்குவலாக வந்து எடுத்துக்கோங்க. உளுந்தையும் கடலைப்பருப்பையும் ஈக்குவலாக வந்து எடுத்துக்கணும். இதுதான் இதோட மெஷர்மெண்ட். இது எல்லாமே அந்த நல்லெண்ணெயில் நல்லா வந்து வறுபடணுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக வந்து வறுத்தெடுங்க. இப்போ நான் உங்களுக்கு இன்னொரு டிப்புமே வந்து சொல்கிறேன். நீங்கள் ஏதாவது ஊறுகாய் செய்கிறீங்க, இந்த மாதிரி thuvayal இல்லைன்னா தொக்கு வந்து செய்கிறீங்கன்னா வெறும் வானலில் ஒரு ஸ்பூன் வந்து கடுகு, ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம் நல்லா வந்து வறுத்துட்டு, அதாவது நீங்கள் எந்த அளவுக்கு பண்ணுறீங்களோ அதுக்கு வந்து இந்த குவான்டிட்டியை வந்து மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. வறுத்துட்டு நீங்கள் அதை பவுடராக வந்து எப்பயுமே வீட்டில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி தொக்கு ஊறுகாலாம் செய்கிறப்ப நீங்கள் அதை வந்து ஒரு ஸ்பூன் வந்து போட்டுட்டிங்கன்னா அதோட டேஸ்ட் வந்து சூப்பராகிடும். இப்போ நம்மளோட கடுகு உளுத்தம்பருப்பு எல்லாமே நல்லா வந்து வறுபட்டுட்டு இருக்க ஸ்டேஜில் நம்ம வந்து காஞ்ச மிளகா பச்சை மிளகா இது ரெண்டுமே நான் வந்து சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வந்து பச்சை மிளகா வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் காஞ்ச மிளகா மட்டும் வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா துவர்ப்பு டேஸ்ட் வந்து இருக்கும் இல்லைங்களா, அது தெரியக்கூடாதுன்றதுனால கொஞ்சம் காரம் அதிகமாக நான் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ நான் வந்து ஒரு 4 பச்சை மிளகா வந்து சேர்த்துருக்கேன். 4 காஞ்ச மிளகா வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதுவுமே நல்லா வந்து வறுபடட்டும். அப்புறம் ஒரே ஒரு இனுக்கு வந்து கருவேப்பிலை வந்து சேர்த்துருக்கேன். நிறைய கருவேப்பிலை சேர்க்கணுன்ற அவசியம் கிடையாது. ஒரே ஒரு இனுக்கு கருவேப்பிலை மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா இப்போ நான் ஒரு 5 நெல்லிக்காயை வந்து விதை இல்லாமல் எடுத்து கட் பண்ணி வச்சு இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து நெல்லிக்காயை வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். ஆட் பண்ணதுக்கப்புறமா இதை மூடி வச்சு வேகட்டுங்க. நெல்லிக்காயில் நிறைய health benefits இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் கோல்டு இருந்தால் கூட தாராளமாக நெல்லிக்காய் வந்து சாப்பிடலாம். நீங்கள் நெல்லிக்காயை ஸ்டோர் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா தேன் நெல்லிக்காய் வந்து செய்யலாம். இல்லைனா நெல்லிக்காயை இந்த மாதிரி ஒரு தடவை வேக்காடு வந்து கொடுத்துட்டு, அதாவது ஃபுல்லாக இருக்கும் இல்லைங்களா, அப்போ வந்து ஒரு வேக்காடு இட்லி குண்டானில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சிங்கன்னா வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா அந்த விதைகளை எடுத்துகிட்டு நீங்கள் வெயிலில் நல்லா காய வச்சு வச்சுருந்தீங்கன்னா ஒரு பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட வந்து வச்சுக்கலாம். டெய்லியும் ஒரு ஒரு பீஸ் வந்து சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களோட பிளட் குளுக்கோஸ் லெவல் வந்து ரொம்பவே வந்து பேலன்ஸ்டாக இருக்கும். கொலஸ்ட்ராலுமே வந்து ரொம்ப பேலன்ஸ்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நெல்லிக்காயை முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து சாப்பிட்றதுக்கு பாருங்கள். இப்போ நம்ம நெல்லிக்காய் வந்து வேகிறதுக்காக அந்த மூடி போட்டு மூடி வச்சுருக்கோம். இப்போ நம்ம நெல்லிக்காய் வந்து வெந்துடுச்சு. நெல்லிக்காய் வேகிறதுக்கு நான் ரெண்டே ரெண்டு ஸ்பூன் தண்ணி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நிறையா வந்து ஆட் பண்ணாதீங்க. 2 ஸ்பூனுக்கு மேலே நீங்கள் வந்து ஆட் பண்ணிங்கன்னா அது சுண்டுறதுக்கு நம்ம வந்து வெயிட் பண்ணணும். நெல்லிக்காய் வந்து ரொம்ப வந்து தீயறதுக்கு கூட வந்து சான்சஸ் இருக்குது. அதனால் ரெண்டே ரெண்டு ஸ்பூன் போட்டு மீடியம் ஃப்ளேமில் மூடி வச்சிட்டிங்கன்னா ஒரு 5 நிமிஷத்தில் நெல்லிக்காய் வந்து வெந்துடும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம உடச்சி பார்க்குறப்ப நெல்லிக்காய் எவ்வளோ ஸ்மூத்தாக வந்து உடையுது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட நெல்லிக்காய் வந்து கம்ப்ளீட்டாக வந்து வெந்துருச்சுங்க. இதை நீங்கள் நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சர் ஜாரில் கொடுத்து அரைக்கிறப்போ ஒரே ஒரு ஸ்பூன் வந்து சீரகம் வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்தது கூடவே வந்து கல்லுப்பு வந்து சேர்த்துக்கோங்க. இது ரெண்டுத்தையுமே சேர்த்து நீங்கள் இதை வந்து அரைச்சிட்டு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சாதத்துக்கு இல்லைன்னா வந்து சாப்பாட்டுக்கு வந்து நீங்கள் வந்து ஆட் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். லஞ்ச் பாக்ஸ் கூட ஒரு நாள் நீங்கள் இந்த மாதிரி ஒரு ரைஸ் வந்து நீங்கள் வந்து கிளறி கொடுக்கலாம். அவங்க குழந்தைங்கள் விரும்பி வந்து சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை நெல்லிக்காய் துவையல் வந்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நெல்லிக்காய் ரசத்தையும் நம்ம சேனலில் இருக்க வீடியோ வந்து பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் கலரு. கண்டிப்பாக இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்க கூட வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு உங்களோட வேல்யூபிளான டைமை ஸ்பெண்ட் பண்ணதுக்கு thank you.